Erai Nambikkai YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, velmaaral நான் வந்து படிக்க ஆரம்பித்து இன்னையோட முப்பது நாள் ஆயிடுச்சுங்க. இந்த முப்பது நாளுமே முருகனுடைய மந்திரங்களை நான் வந்து தவறாமல் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இதில் நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை இன்னுமே கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. அதில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நான் வந்து பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து தொடர்ந்து ஒரே மாதிரியான கேள்விகளை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம பிளேலிஸ்ட்டாக வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அதை எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு அதை தவிர்த்து எதனாவது சந்தேகங்கள் வந்தது அப்படின்னா மறக்காமல் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த முப்பது நாட்களில் நடந்த அதிசயத்தை தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். முருகர் வந்து இந்த velmaaral நான் படிக்க ஆரம்பித்தது என்ன காரணம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் எந்த ஒரு வேண்டுதலையுமே நான் வந்து முருகர்கிட்ட வைக்கவே இல்லைங்க. எனக்கு வந்து நல்லபடியாக இந்த பிரார்த்தனைகளை நாற்பத்தி எட்டு நாள் நான் முடிக்கணும், அதை மட்டும் எனக்கு வந்து வழிகாட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் இயன்ற அளவு எழுந்து நான் வந்து வழிபட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு சில நேரத்தில் முடியாத சமயம் ஆயிடுச்சு, அந்த நேரம் எனக்கு தவிர்த்துடுச்சு அப்படின்னா நான் வந்து காலையில் கொஞ்சம் அந்த நேரத்தை தவிர்த்து ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் இடைவெளி விட்டு அதுக்கு பிறகு வந்து நான் வந்து படிச்சிருவேன். இந்த முறையில் தான் முப்பது நாட்களுமே எனக்கு வந்து கடந்து விட்டது. இருந்தாலும் நான் கேட்பதற்கும் மேலே வந்து நான் எதையுமே கேட்கலை. இருந்தாலும் எனக்கு வந்து கேட்காமலேயே இரண்டு விஷயங்களை நல்ல முறையில் அவர் வந்து நடத்திக்கிட்டே இருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தருது. அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பாக இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியே ஆகணும். இது சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விரதம் இருக்கிறவங்க, ஆரம்பிச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் மனசு வந்து அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்காமலேயே எனக்கு வாரி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும்னு சொல்லி விடாமுயற்சியாக அவரை பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து அவர் கொடுக்காம போவார் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். அதனால் நம்பிக்கையாக வந்து வழிபடுங்க. எந்த ஒரு சந்தேகமும் அவர் மேலே நீங்கள் வைக்காதீங்க. அவரை நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, அவ்வளவுதான். அதை மீறி உங்களுக்கு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அவர் எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கிடுவார் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசார நம்புங்க. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா நான் வந்து எதையுமே நினைக்கலங்க. ஏன்னா நாற்பத்தி எட்டு நாளும் நான் வந்து விடாமல் கும்பிடணும், அதை மட்டும்தான் நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். அதை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து பெருசாக வந்து விரதம் இருந்தெல்லாம் எதுவுமே நான் பண்ணலைங்க. நான் வந்து பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு அவருக்கு வந்து பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு பஞ்ச பாத்திரத்தில் நீரை மட்டும் மாற்றி வச்சுட்டு அவருக்கு விளக்குல வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு புதுசாக வந்து எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு பூவை வச்சு இது மட்டும் தாங்க நாங்கள் செஞ்சேன். நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்றை வச்சுட்டு தாங்க நான் செஞ்சுக்கிட்டே வரேன். இதை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் மட்டும்தான் நான் வீடு துடைக்கிறேன். மற்ற நாட்கள்லாம் வந்து நம்ம முடிஞ்சால் பண்ணுவோம், இல்லைனா இல்லை. அதே மாதிரி நம்ம தலைக்கு குளிக்கிற நாட்களில் கண்டிப்பாக வந்து பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்து வர நாட்களில் வீடு முழுவதும் வந்து சுத்தப்படுத்திட்டு தான் நான் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த முறையில் தான் நான் வழிபட்டுட்ருக்கேன். அதே மாதிரி ஸ்ட்ரிக்டாக வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து கிட்டத்தட்ட நாலு மாதமாக ஒரு முட்டை கூட நான் எடுத்துக்கலைங்க. இது மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்படி நான் செய்யும் பொழுதே எனக்கு வந்து கேட்காமலேயே எனக்கு வந்து வாரி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது இன்னுமே எனக்கு தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நான் இது வந்து முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் சந்தேகங்கள் வரும். ஏன்னா இதை நான் சொல்லும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் ஏன் முப்பது நாள் கழித்து சொல்கிறேன் அப்படின்னா இதை நான் கண்டினியூஸாக பார்த்துட்டேன். எனக்கு தொடர்ந்து அது வந்து அப்படி ஸ்டேபிளாக தான் நின்றுட்டுருக்கு. அதனால் அப்போ இது எனக்கு மிராக்கல்ஸ் தான். அது நிச்சயமாக எனக்கு முருகர் கொடுத்துருக்காரு. அதனால தான் நான் வந்து இதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த பதிவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டு பதினோரு மணிக்கு இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் நடந்துச்சு இல்லையா, அதில் முதல் விஷயத்த நான் வந்து சொல்லிடுறேன். இது உங்களுக்கு சொல்லும்போது ஒரு சாதாரண விஷயமாக தான் தெரியும். ஆனால் எனக்கு வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த யூடியூப் சேனலை வந்து நடத்துறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்காக நம்ம வந்து கண்டென்ட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்படணும். நைட்டும் பார்க்கணும், யோசிக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணணும். அதே மாதிரி வீடியோ எடிட் பண்ணணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணணும். இது இதெல்லாம் கடந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து வியூஸ் கிடைக்கணுங்க. இவ்வளவும் இருக்குது ஒரு யூடியூபர்ஸ்க்கு. ஆனால் நமக்கு அது கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து பலன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம தளராமல் மனசை விடாமல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக ஒரு நாள் வந்து மாற்றம் ஏற்படும். அது போல தான் என்னுடைய சேனலும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ரொம்பவே டவுனாக தான் இருந்துச்சு. நடுவில் வந்து வரலட்சுமி நோன்பு விரதத்தை பற்றி நான் போடும் பொழுது எனக்கு நல்ல வியூஸ் கிடச்சிது. எனக்கு இது வரைக்கும் இயர்னிங்ஸ்னு எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய விடாமுயற்சி விடக்கூடாதுன்னு நான் அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ்டாக வந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய வந்து சேனல் வந்து க்ரோத் ஆனதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா வராகி அம்மனுடைய வீடியோஸ் போட்டதுனால தான் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபரே வர ஆரம்பித்தாங்க. இதை நான் வந்து பல தடவை பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் அனலிட்டிக்கலில் செக் பண்ணும் போது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம விடாமுயற்சியாக போடுவோம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் மனசில் நினச்சிருந்தேன். ஆனால் கடவுள்கிட்ட கூட பூஜை பண்ணும் பொழுது எனக்கு வந்து ஒரு வழியை காட்டு, எனக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான இடத்த காட்டு, நான் வந்து அதில் வந்து பிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் மனசில் வேண்டியிருந்தேன். அதே போல் தான் நான் வந்து யூடியூப்பில் வந்து நான் க்ரோத் ஆகணும், எனக்கு அவ்வளோ பெருசு பெரிய ஐடியாலாம் எதுவுமே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் என்னோடய வியூஸ் வந்து நல்லா போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினச்சிக்கிட்டு வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன்.
இப்போது நான் வந்து முருகரை வந் முருகரை நினச்சி நான் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே போச்சு. டவுனில் காட்டினது எல்லாமே இப்போ எனக்கு வந்து ஒரு நல்ல வியூஸ் வர அளவுக்கு உங்களுடைய சேனல் வந்து நிறைய பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அனலிட்டிக்கலில் காட்டும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இது உண்மையை சொல்லணுன்னா என்ன மாதிரி இருக்கக்கூடிய சின்ன யூடியூபர்ஸ்க்கு இதெல்லாம் எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? ஏன்னா நம்ம பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு இது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். உண்மையாகவே இதை நான் எனக்கு பார்த்ததுக்கப்புறம் என்னுடைய முருகர்கிட்ட நான் வந்து பல விதத்தில் நன்றிகள் சொன்னேன். எனக்கு வந்து நீங்கள் நான் கேட்காமலேயே எனக்கு இது வந்து பண்ணுறீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், அப்போ நான் இனிமேல் கேட்க மாட்டேன், எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவருக்கு நன்றியை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு விஷயம், நமக்கு குடும்பம் வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. யூடியூப் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பொழுதுபோக்காக இருந்தாலும் அதை நம்பியே நம்ம வந்து வாழக்கூடாது, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் வருமானம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான சோர்ஸ். அது இல்லை அப்படின்னாலே நமக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா? என்னுடைய கணவர் வந்து பல தொழில்கள் வந்து தொடங்கி அது எல்லாமே வந்து ஒரு சில நஷ்டங்களை கடந்து தான் வந்து இப்போ ஒரு தொழில் செஞ்சிட்ருக்காங்க. இதை ஆரம்பித்தே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதங்கள் மேலே தான் ஆகுது. இருந்தாலும் அதில் வந்து நமக்கு நல்ல ஒரு வருமானமே வரலை அப்படிங்கிறது இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அவர்களுடைய உழைப்பை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. சடனாக பார்த்தீங்கன்னா நான் velmaaral படிக்க ஆரம்பித்து ஒரு வாரத்தில் என்னுடைய கணவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, இது வரைக்குமே எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு வந்து வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னார் ஒரு நாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதிலிருந்து நான் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே வந்து அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், இன்றைக்கி எவ்வளோ சேலாச்சு, இன்றைக்கி எவ்வளோ சேலாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் நார்மலாக சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு அளவுக்கு தான் சொல்லுவார். ஆனால் நான் velmaaral படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பங்கு அளவுக்கு அவர் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன அறியாமலே எனக்கு கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பவுமே வந்து இந்த மாதிரி நமக்கு நடக்கும்போது நம்மளே அறியாமலே கண்ணீர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு வந்தது. நான் உடனே வந்து மனசுக்குள்ளேயே, முருகா நீ இருக்கப்பா, நீ துணையாக தான் இருக்க, நீ எங்கள் வீட்டில் தான் இருக்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப நன்றிப்பா உனக்கு, இதையே எனக்கு தொடர்ந்து செய்யுப்பா அப்படின்னு சொல்லி நான் அதை மட்டும்தான் சொல்லிட்டு விட்டுட்டேன். என்னோட கணவர் வந்து கேட்டார், எதுக்காக சிரிக்கிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து கிண்டல் பண்ணுவார் இதெல்லாம் சொன்னால். அதனால் நான் வந்து எதுவுமே சொல்லலை, சிரிச்சுக்கிட்டே நான் விட்டுட்டேன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ வரைக்குமே வந்து அவர் என்ன வந்து சொல்லிட்டு இருந்தாரோ அதிலிருந்து அதிகமாக தான் போகுதே தவிர குறைவாக வரலை. அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். நம்ம தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், நம்மளுடைய நகைகளை விற்றுருப்போம், கடன் வாங்கியிருப்போம், அந்த கடன் மூலமாக எவ்வளோ அவமானங்களை சந்தி சந்திச்சிருப்போம். ஸோ இதெல்லாம் நினச்சும் போது ஒரு துளி கண்ணீர் வருது பாருங்கள். அதுதான் வந்து உண்மையான ஒரு சந்தோஷம். உண்மையை சொல்லணுன்னா எனக்கு அதுதான் சந்தோஷம். நான் கேட்காமலேயே இந்த ரெண்டு விஷயத்த எனக்கு வந்து முருகர் கொடுத்தது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். முருகர் வந்து எப்போவுமே வந்து கைவிடவே மாட்டார். சோதனைகள் நிறைய கொடுப்பாரு. நான் நிறைய அனுபவிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இப்போவும் அனுபவிக்கிறேன் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். என்னுடைய கர்ம வினையை கழிப்பதற்கு உண்டான வழிகளை எனக்கு அவர் காட்டுறாரு அப்படிங்கிறத மட்டும் நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். அது மூலமாக நான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார், என் குடும்பத்தை மென்மேலும் வளரச் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் என் மனசில் வந்து உறுதியாக வந்துருச்சுங்க. அதே மாதிரி தான் முருகரை நம்பினவங்க எல்லாருமே இந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நிச்சயமாக அவர் வந்து பார்த்து பார்த்து கொடுப்பாரு. நிறைய பேர் வந்து நிறைய அதிசயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் அது உணரும் போது தான் நம்மளால் வந்து அதை அடுத்தவங்க கிட்ட சந்தோஷமாக பகிர முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து உங்ககிட்ட சந்தோஷமாகவே சொல்கிறேன். நீங்கள் வந்து எந்த வேண்டுதல் வச்சுருந்தாலும் இது எனக்கு நடந்துருச்சுன்னு நினச்சி சந்தோஷமாக வந்து அவரை கும்பிடுங்க. இது நடக்குமான சந்தேகத்தில் கும்பிடாதீங்க. முருகர் வந்து நமக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரே தவிர கிள்ளி தான் கொடுப்பாருன்னு கிடையாது. அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையாக வந்து வழிபடுங்க. உங்களுடைய விடாமுயற்சியை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இருந்தால் என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நல்ல கண்டென்ட் வேணும் அப்படின்னா மறக்காமல் அதுக்குமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.